ரத்த குழாய் வந்து ஃபுல்லா இருக்கு. அந்த ரத்த குழாயில வந்து எதுவும் ஆகக்கூடாது. இப்போ எனக்கு நார்மலா போயிட்டு இருக்கனால நான் நார்மலா இருக்கேன். அதுல ஏதாவது அடைப்போ கசிவோ இது மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா
இந்த மாதிரி ப்ராப்ளம்.
ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். அது பேர் தான்.
ம்.
எ- எந்த சைடு அடைக்குதோ, அதாவது வலது பக்கம் அடைச்சிச்சுன்னா இடது பக்கம் பாதிக்கும். அதே மாதிரி இடது பக்கம் ரத்த குழாயில் அடைச்சிச்சுன்னா வலது பக்கம் பாதிக்கும். பாதிக்கும்னா paralysis பண்ணி விட்டுரும்.
ம்.
paralysis னா வாதம், எதுவுமே அசையாம பண்ணி விட்டுரும். நீங்க இமிடியேட்டா போய் அந்த அடைப்புகளை கண்டுபிடிச்சு, அது எம்ஆர்ஐ சிடி ஸ்கேன்ல மட்டும் தான் தெரியும். அதை கண்டுபிடிச்சு அதுவும் நியூரோலாஜிஸ்ட் பார்த்துட்டு அதை ஒப்பீனியன் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணா மட்டும்தான் முழுமையா அடைக்கிறதை தடுப்பாங்க.
ஆமா.
சாதாரணமா பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் இமிடியேட்டா பாருங்க அப்படின்னா என்ன நடந்திருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது.
ஆமா.
அதனால கண்டிப்பா ஒரு சிடி ஸ்கேனோ எம்ஆர்ஐயோ எடுக்காம உங்களுக்கு டயக்னோசிஸ் பண்ண மாட்டாங்க. அதுவும் நியூராலஜிஸ்ட் பார்க்காம எதையும் முடிவு எடுக்க முடியாது. இதுதான் ரூல்ஸ்.
ஆமா.
உங்களுக்கு அது நடந்ததுனால நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்க, அதை பார்த்துருக்காங்க. ஓகேங்களா?
ம்.
அஞ்சு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த சம்பவம் நடக்கிற அஞ்சு நாளைக்கு முன்னாடி இம்பேலன்ஸ், பேலன்ஸ் கம்மியா இருந்திருக்கு. அது நீங்க சொன்னதை வச்சு எழுதியிருக்காங்க.
ஆமா. ம்.
ஆ. அதே மாதிரி முகத்துல லெஃப்ட் சைட்ல இந்த ஸ்பேசம்னு சொல்லக்கூடிய அந்த அந்த டைட்னஸ் கிரியேட் ஆயிருக்கு. ஓகேயா?
இதுவா? ஆ.
பேச்சு குளறி இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து மூணு நாளைக்கு முன்னாடியே நடந்ததை அப்போ கடைசி நேரத்துல போயிருக்கீங்க. உடனே போயிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை, இந்த பேச்சு வளர்றதோட நின்று இருந்திருக்கும்.
ஓ! ம்.
ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணி இருந்திருப்பாங்க.
ஓ!
இந்த பிசியோதெரபிலாம் கிடையாது.
ஆமா. சொன்னாங்க.
சொன்னாங்களா? அது லேட் ஆக ஆக இப்படி நடந்துச்சு.
ம். ஆ, ஆ.
ரைட். இது there was no history. அதாவது சாப்பிட்றதெல்லாம் உங்களுக்கு வெளியில வரல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ஆ.
ம் there is no history of consumes alcohol daily. அதை வந்து இனிமேல் எடுக்கக்கூடாது, ஆல்கஹால் வேண்டாம். அதனால தான் வந்து
ஓ! ம்.
இதெல்லாம் மாறுபாடு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த ஆல்கஹால் வந்து ப்ரெஷர் அதிகப்படுத்தும்.
ம். ம்.
அது எப்படி இப்போ ஃப்ளக்சுவேஷன் சொல்லுவாங்க. அந்த ரத்த குழாய் ஓட்டத்தை வந்து கம்மியாகவும் அதிகமாகவும் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணும்.
ஓ! ஆ அதான் புரியுது.
ஆமா. இப்போ உங்களுக்கு வந்து ஸ்கேன் எடுத்ததுல ஒரு ரத்த குழாய் வந்து அடைச்சிருக்கு.
ம்.
கசிஞ்சிருந்துச்சுன்னா அது வேற, அடைச்சிருக்கு. இது ஏன் அடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு காரணம் வேணும்ல. அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, ஆப்சன்ட் கரோ இன்டர்னல் கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஹார்ட் இருக்குல்ல, ஹார்ட்ல இருந்து மேல வந்து ஒரு ஒரு ரத்த குழாய் இருக்கு. அதுக்கு பேர் அயோட்டான்னு சொல்லுவாங்க. அது வந்து பிரெயினுக்கு போகும். பிரெயினுக்கு போகும். அந்த பிரெயினுக்கு போற இடத்துல வந்து இந்த இடத்துல வர்றதுதான் கரோட்டிட் ஆர்டரின்னு சொல்லுவாங்க. கழுத்து வழி தான் போய் ஆகணும்.
போய்
இதுக்கு ஜங்ஷன் எங்க மேல போறதுக்கு ரூட் எங்க இருக்கு?
ம்.
பைபாஸ்ல இருக்காங்க. இதுலதான் எல்லாமே இருக்கு. கழுத்துல தான் அந்த அந்த ரத்த குழாய் போகுது. அந்த ரத்த குழாய் மூணு டிவிஷனா பிரியுது. ஓகே, Right, left.
ம்.